நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். Aanmeega Unmaigal சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 இந்த மாதம் 7வது மாதம் 17ஆம் தேதி ஆடி மாதம் 1. இந்த ஆடி மாதம் எப்போ வரும் கேட்குறது நம்மெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரமும் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சாரம். ரிஷப ராசியில் சுக்கிர பகவான் தான் சொந்த வீட்டில் பலமாக இருக்கார். மிதுன ராசியில் குரு பகவான் புதன் பகவான் இருக்கார். கடக ராசியில் சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கார். சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் இருக்கார். கும்ப ராசியில் ராகு பகவானும் சனி பகவானும் பலமாக இருக்காங்க. மீன ராசியில் சந்திர பகவான் இருக்காங்க. இதெல்லாம் ஒரு கிரகத்தில் ஒரு சஞ்சாரங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ஆடி மாசத்துக்கு அதிபதி சந்திரன், அம்பாள். நம்ம மனநிலையெல்லாம் மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் எதுனா ஆடி மாதம். ஆடி முடிஞ்சாதான் சுபகாரியங்களே பண்ண முடியும், சுபகாரியங்களுக்கு உண்டான பிளான்கள் போட முடியும். ஆடி மாதம்தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, எந்த காலேஜில் சேர்ந்துருக்கிறோம், அந்த காலேஜில் படிக்கக்கூடிய தன்மை, புது வேலை கிடைக்காதான்னு சொல்லக்கூடிய ஏக்கம் எல்லாமே இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை இந்த 30 நாளும் நான் சொல்கிற மாதிரியான ஒரு சூட்சமமான வழிபாடுகளை பண்ணிங்கன்னா அடுத்த ஆடி வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராது, ஒன்றும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தாம்பழத்தட்டு, ஒரு புடவை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், 2 மாதுளம்பழம், குங்குமம், மஞ்சள், வளையல் வச்சு சாமிக்கு ஒரு 100 ரூபா தானம் கொடுத்த தட்டில் வச்சு கொடுத்து, ஒரு பூ முளமோ இல்லை ஒரு மாலையோ கொடுத்து, தான் குடும்பத்திற்கு வரக்கூடிய இடையூறு வராமல் தான் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும், நோய் போகணும், கடன் தீரணும், கஷ்டங்கள் விலகணும்னு தான் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய அம்மன் கோயிலுக்கு ஒரு தானம் மட்டும் கொடுங்க. முடிஞ்சால் அந்த கோயிலை கூழ் ஊற்றுங்க, முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு அரிசி தானம் கொடுங்க. இப்படி குடும்பத்தோட ஒரு மாசமும் சும்மா உங்கள் பாதம் மட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருச்சுன்னா உங்கள் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, நஷ்டம் போச்சு, அவமானம் அவப்பேறு போச்சு, சட்ட சிக்கல் போச்சு, தேவையில்லாத இடையூறு எதுவும் வராது. முடியாதவங்க சென்னை வடபழனி முருகன் கோவில், அந்த வடபழனி முருகன் கோவிலுக்குள்ள சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு வாசல்ல ஒரு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கு. அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் கொடுங்க, ஒன்று மட்டும் திருப்பி வாங்கிக்கிங்க. ஆடி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 30 நாள் வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு சாமி ரூமில் வைங்க. இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே வைங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்டதெல்லாம் எடுத்துக்கும், சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். இப்படி முறையான சின்ன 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 வழிபாடுகளை ஆடி மாதத்தில் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கை உயர்ந்து போயிடும். நம்ம வாழ்க்கை உச்ச நிலைமையில் இருக்கும். ஒரு கவலையும் ஒரு கஷ்டமும் வரவே வராது. வாழ்க்கையை தெளிவாக அற்புதமாக வாழணும்னு நம்ம நினச்சோன்னா ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம். அந்த அம்மனை நம்ம இருக்கிற பெண் தெய்வமோ தன்னுடைய குல தெய்வமோ இல்லை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு கும்பாபிஷேகங்கள் முன்ன பண்ணாங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் தீர்த்தங்கள் நம்ம தலையில் பட்டா நம்ம வாழ்க்கை தெளிவாக போயிடும். ஒரு குறை வராதுங்க. ஆடி மாதத்து தாங்க நம்ம வாழ்க்கையை ஒரு தொடக்கன்னே சொல்லலாம். ஒரு குழந்தை நான் அடி எடுத்து வைக்கக்கூடிய தன்மையும், ஆடியில் காத்தடிச்சா அம்மிக்கல்லே அசையுன்னு சொல்லக்கூடிய தன்மையில் ஆடி மாதத்தை முறையாக பக்குவம் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் யோகங்கள் வரும். மாற்றங்களே ஏற்படக்கூடிய தருணம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை முறையாக வழிபட்டுக்கிட்டு வாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் கோயிலுங்கள பக்கத்தில் வழிபடுங்க. குறையில்லாமல் இருக்கக்கூடிய தன்மைகள் வரும், பயப்படாதீங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூகுள் மேப்பில் KGF கருப்பசாமின்னு போட்டால் என்னுடைய வீடு அட்ரஸ் வந்துடும். எந்த ஜோதிடரும் வீடு அட்ரஸ் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுப்பேன். என்னுடைய சொந்த வீடு சொந்த கோவில் இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சிவாய நம. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி பிரகஸ்பதி குரு பகவான். உங்கள் ஜாதகம் தான் இந்த ஆடி மாதத்தில் உச்ச நிலைமைக்கு வரப்போகுது. பண்புள்ள படித்த ஜாதகம் கேட்டிங்கன்னா தனுசு ராசி. ஒரு ஃபோக்கஸ், ஒரு குறிக்கோளோட இருக்கக்கூடிய ஜாதகமும் நீங்கள் தான். காவல்துறையும் நீங்கள் தான், வியாபாரியும் நீங்கள் தான், jewellery shops, stores, provision stores, பெரிய பெரிய மாலு, அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மை, எல்லா ஆசைகளும் உங்களுக்கு தான் இருக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. லைஃப்பை ரசித்து ருசித்து வாழக்கூடிய தன்மை இருக்கும். போகங்களோட வாழுவீங்க. அப்படி ஒரு தருணம் உடைய ராசி தனுசு ராசி. ஆனால் 25, 27 வயசு, 30 வயசு வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. 30 வயசுக்கு மேலே ஒரு 35 வயசு வரைக்கும் ஜாலியாக வாழுவீங்க. உங்கள் தாய் தகப்பன் சொத்தெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் இந்த தரணியில் புகழ் பாடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஸ்தானத்திலையும் போவீங்க. ஆனால் கடந்த 5 வருஷ காலமாகவே கஷ்டப்பட்டவன் தான் யோகமடையணும். ஆனால் இருந்திருந்தாலும் அவமானங்களும் அவப்பேர்களும் சூனியங்களும் தந்திரங்களும் மந்திரங்களும் தனுசு ராசிக்கு மேலே தான் இருக்கும். ஆனால் இருந்திருந்தாலும் தனுசு ராசியில் உள்ள ஆண்கள் இந்த ஆடி மாதம் ராசிக்கு 7வது வீட்டில் தான் மிதுன ராசி, மிதுன ராசியில் தான் குரு பகவான் இருக்கார். அடுத்து சுக்கிர பகவான் உங்கள் வீட்டுக்கு போயிட்டாருன்னா மனைவி இருந்தும் மாற்றான் மனைவி மேலே ஆசை வரும்.
மண்ணாலேயோ பெண்ணாலேயோ உங்கள் சாம்ராஜ்யம் சரியக்கூடிய நேரங்காலங்கள் வரப்போகுது. உங்கள் அண்ணனுக்கும் ஆகாது, உங்கள் தம்பிக்கும் ஆகாது, உங்கள் தாய் தகப்பனுக்கே நீங்கள் ஆக மாட்டீங்க. அப்படி ஒரு தருணமும் வருது. மனைவிக்கு துரோகம் பண்ணா. ஆனால் தனுசு ராசியில் உள்ள பெண்களுக்கும் கணவனுக்கும் கூட ஆகாது. பிரிஞ்சு தான் நிறைய பேர் இருப்பீங்க. உங்கள் ஆஃபீஸ்லேயே பணிபுரிகிற ஆஃபீஸ்லேயே பல சட்ட சிக்கல்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. தனுசு ராசியில் உள்ள பெண்கள் கவனமாக இருக்கணும். படிக்கிற குழந்தைங்க 20 வயசு அந்த டீனேஜ் 10ஆம் கிளாஸு, 11ஆம் கிளாஸு, 12ஆம் கிளாஸு படிக்கிறதுக்குள்ளேயே காதல் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்குவீங்க. தாய் தகப்பன் பேச்சை கேத்துவாங்க. இன்ஸ்டாகிராமு, முகநூல், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் போகாதீங்க, மாட்டிக்குவீங்க. ஏன்னா அழகுல சிறந்தவங்க நீங்கள், அறிவில் சிறந்தவங்க நீங்கள், அன்பான பண்பான படித்த ஜாதகம். சின்ன வயசுலேயே கல்யாணம் காட்சிகள் பண்ணிவிட்டு குழந்தை குட்டியை பெற்றுட்டு வாழ்க்கையவே சந்தோஷம் இடையாமல் ஒரு அமைப்பை நீங்கள் ஆயிடுவீங்க. ஆனால் காதல் திருமணம் பண்ணிங்கன்னா உங்கள் குடும்பமே வீணாக போயிடும். தனுசு ராசி பெண்கள் படிப்பில் சிறந்து விளங்குவவங்க தான். அந்த டீனேஜ் 19 இயர்ஸை நீங்கள் பீட் பண்ணால் தான் பெரிய படிப்பு படிக்க முடியும். இல்லைன்னா உங்கள் மாமியாருக்கோ உங்கள் மாமனாருக்கோ ஆகாது. தனுசு ராசியில் உள்ள தகப்பனுக்கு கண்டம். இப்போ யார் தனுசு ராசியாக இருக்கீங்களோ அவங்களுடைய அப்பாக்கோ அம்மாக்கோ இப்போ ஆகாது. அரவணைச்சு அன்பா பண்பா நடந்துக்குங்க. அர்த்தாஷ்டம சனி பகவான் ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தி விட்டுறோம். தனுசு ராசிக்கார உள்ள பெண்களுடைய தாயவோ தகப்பனோ மற்றவங்க தப்பா சொன்னா அவங்க எந்த மூளைக்கும் எங்கேயும் போய் கூட உங்களை பிரச்சனை பண்ணுவாங்க. ஒருவேளை தனுசு ராசியில பெண்களாக இருந்து அடுத்த ராசிக்காரங்க ஆண் ராசியா கணவனாக இருந்து தாய் தகப்பனை தப்பா பேசினாலும் பிரிஞ்சு போயிடுவாங்க. நீங்கள் தான் தொங்கணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண் ராசி கம்பீரமான ராசி. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஆகாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏமாந்துட்டீங்கன்னா கோழி முட்டைக்கு சமமாயிடுவீங்க. ஏதாவது ஒரு சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய தருணமும் தனுசு ராசிக்கு வரக்கூடிய நேரம் வருது. அரசியல் பிரவேசத்துக்காக பல லட்சங்களை பல ஆயிரங்களை செலவு பண்ண போறீங்க. வியாபாரத்துக்கு செலவு பண்ணுங்க, உங்க படிப்புக்கு செலவு பண்ணுங்க. படிக்கிற பெண்கள் ரொம்பையும் ரொம்பையும் தனுசு ராசி பெண்கள் கவனமாக இருக்கணும். தனுசு ராசிக்கார பெண்கள் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் தாய் தகப்பன் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பெரிய இடையூறு வர்றதுக்கு உண்டான நேரம் இது. முத்தி போச்சுன்னா லைஃபே நல்லா இருக்காது. கவனமாக இருக்க வேண்டிய ராசி நீங்கள் தான். குருவும் முருகனும் ஒன்று. ஒன்று திருச்செந்தூரில் குரு பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது, இல்லைன்னா வடபழனி முருகன் கோவில். சாமியை நல்லா பார்த்துட்டு அப்படியே பிரகாரம் சுற்றிட்டு கோயில் வாசல் இருக்க வேண்டிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலையும் கையெடுத்து கும்பிட்டு இந்த ஆடி மாதம் நல்லபடியாக போகணும், என் ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும் தாயேன்னு வேண்டிட்டு 10 நிமிஷம் உட்காந்துட்டு போனாவே உங்கள் வாழ்க்கை சிறந்துடும். தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடைக்க, வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. இந்த ஆடி மாத பலன் சொல்லக்கூடியது உங்கள் ராசியில் மேஷம் முதல் மீன ராசி வரைக்கும் கோச்சார பலன் மட்டும்தான். கோச்சாரமே ஒரு 50% பலன் கொடுக்கும். இருந்திருந்தாலும் கோச்சார பலத்தோடைய அடிப்படையில் தான் இந்த பலன்களையும் நான் சொல்ல போகிறேன். இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல ஒரு அமைப்பு தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஃப்யூச்சர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முழுமையான ஜாதகம் பார்க்கணுன்னா உங்கள் பேர், வயசு, பிறந்த டேட்டு, மந்த்து, இயரு, டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்கன்னு உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து உங்கள் ஜாதகத்தோடைய தன்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கேளுங்க. எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் சந்திரனுக்கு உகந்த அம்பாளுடைய மாதம். எந்த குறையும் யாருக்கும் வரக்கூடாது. சிவாய நம.